ஒரு சிம்பிளஸ்ட் மெடிடேஷன் டெக்னிக். எந்த தொந்தரவும் இல்லாமல், எந்த சத்தமும் இல்லாமல் ஒரு ரூமில் அமைதியாக உக்காந்துருக்கீங்க. ஏசி ஃபேன் இருக்கக்கூடாது, புழுக்கம் இருக்கக்கூடாது. முடிஞ்ச அளவு காலையில் ஒரு நாலு மணி அளவில் மெடிடேஷன் பண்ணுறது நல்லது. அப்போ புழுக்கம் இருக்காது, சத்தம் இருக்காது, நல்லாவும் தூங்கி எழுந்திருப்பீங்க. அப்போ கண்ணை மூடி உக்காந்துட்ருக்கீங்க, மனசில் என்ன ஓடிக்கினே இருக்கும். அதனால் என்ன பண்ணுறீங்க, மூச்சு மேலே மட்டும் கவனம் செலுத்துறீங்க. ஆரம்பத்தில் மூச்சை பார்க்க பார்க்க மூச்சை நீங்கள் என்னவோ ஏற்கிற மாதிரி இருக்கும். போக போக மூச்சு ஏங்கிறத நீங்கள் பார்ப்பீங்க. உள்ளே போது வெளியே வருது, உள்ளே போது வெளியே வருது. இப்படியே பழக பழக எண்ணங்கள் குறைவாகும், அமைதி இன்னும் அதிகமாகும். ஒரு நிமிஷத்துக்கு பதினஞ்சு மூச்சு உள்ளே போயிட்டு வருதுன்னா பழக பழக அது பன்னெண்டு, பத்து, எட்டு, ஆறு, மூணாக மாறும். இப்படியே பழக பழக மூச்சு உள்ளே போய் வெளியே வருதுல்ல, அதுக்கு ரெண்டும் ஒரு கேப் இருக்குல்ல, உள்ளே போகிறது வெளியே வர்றது, இதுக்கு ரெண்டுத்துக்கும் நடுவில் ஒரு கேப் இருக்குல்ல, உங்களை அறியாமல் அந்த கேப்பை பிடிச்சிருவீங்க. இப்போ அந்த கேப்பில் பிடிச்சிட்டிங்கன்னா அங்கே மனமே இயங்காது. மனமே இயங்கல்னா எண்ணமே இல்லை. எண்ணமற்ற நிலையில் இருக்கும்போது அங்கே ஒரு ஃப்ளாஷ் அடிக்கும். அதுதான் பிரம்மம், அதுதான் ஆனந்த நிலை. ஆனால் அது வெறும் ஆரம்பம் தான்.